குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம. நண்பர்களே, எல்லாமே கடவுளிடம் இருக்கிறது என்று நினைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். ஆனால் எல்லாமே நம்மை மட்டுமே நம்பி இருக்கிறது என்று நினைத்து முயற்சி செய்யுங்கள். உங்கள் முயற்சியை இறுதி வரை வையுங்கள். நண்பர்களே, நல்ல நாட்கள் வந்துவிட்டன. பிரபஞ்சமே இனி நிற்காதே, இது உனக்கான நேரம் என்று சொல்லும் ஒரு காலம் வரவிருக்கிறது. காரணம், ஆசீர்வாதங்களின் கோளான தேவகுரு பிரகஸ்பதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பன்னிரண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் பன்னிரண்டு வரை நூற்று இருபது நாட்களுக்கு வக்ரமடைகிறார். குரு பகவான் வக்ரத்தில் இருக்கும் இந்த காலகட்டம் ஒரு தெய்வீக வாய்ப்பு போன்றது. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனது செயலுக்கும் உழைப்புக்கும் உரிய பரிசு கிடைக்கும் நேரம் இது. நேர்மையாக போராடிக் கொண்டிருந்தும் எல்லாம் நின்றுவிட்டது என்று நினைத்தவர்களுக்கு ஒரு பிரபஞ்ச சைகையாக அமையப் போகிறது. நீ தயாராக இரு, இனி நான் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிறேன் என்றுதான் குரு பகவான் உங்களிடம் சொல்ல விரும்புகிறார். குரு பகவான் வக்ரமடையும் பொழுது உணர்ச்சிகள், ஞானம் மற்றும் பாதுகாப்பு ஆகியவை உச்சத்தில் இருக்கும். வாழ்க்கையில் தடைபட்ட வழிகள் திறக்கத் தொடங்கும். உறவுகள் சீரடையும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஒரு நேர்மறையான எழுச்சி வரும். மேலும் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு வக்ர பலன் வெவ்வேறு வடிவங்களில் வரப்போகிறது. சிலருக்கு தொழிலில் உயர்வு இருக்கும், சிலருக்கு திருமணத்திற்கான அழைப்பு வரும், இன்னும் சிலருக்கு ஆன்மீக விழிப்புணர்வு உண்டாகும், சிலருக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் இருக்கலாம். ஏனென்றால் குரு பகவான் வெகுமதி கொடுப்பது மட்டுமின்றி திருந்துவதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் தயாராக இல்லாதவர்களை தண்டிக்கவும் செய்வார். வக்ரம் பெற்ற இந்த குருவின் மூலம் எந்தெந்த ராசிகள் மிகுந்த அதிர்ஷ்டத்தை பெறப்போகின்றன, எந்த ராசிகளுக்கு உணர்ச்சி பெருக்கு ஏற்படும், யார் விழிப்புடன் இருக்க வேண்டும், யாருக்கு கவனமாக இருக்க வேண்டும் என்ற எச்சரிக்கை தேவை. இந்த விஷயங்களை பற்றித்தான் இன்றைக்கு இந்த காணொளியில் விவாதிக்கப் போகிறோம். பகவான் ஒருவரது ஜாதகத்தில் மிகவும் சுபமான, நல்ல மற்றும் சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறார். அவரது பார்வை உங்கள் வாழ்க்கையை சுமூகமாக்கிவிடும். இப்பொழுது குரு வக்ர நிலையில் வருவதால் அதிக பலத்துடன் இருக்கப் போகிறார். இதனால் பல ராசிகளுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகிறது. நூற்று இருபது நாட்களுக்கு சாஸ்திரங்களில் அதிக பொறுப்புகள் கொடுக்கப்பட்ட தெய்வங்களின் குருவான குரு பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவராக மாறப்போகிறார். அவர் வக்ரமாக மாறுகிறார், அதாவது பின்னோக்கிச் செல்கிறார். இப்பொழுது இந்த குரு பகவானின் வக்ர நிலை உங்கள் கும்பராசிக்கு எப்படி இருக்கும்? உங்கள் ராசியிலிருந்து எந்த வீட்டில் அவர் வக்ரமாவார்? அவரது வக்ர பார்வை எங்கே படும்? இந்த நூற்று இருபது நாட்களில் உங்கள் வாழ்வில் என்னென்ன மாற்றங்கள் வரும்? இது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயம் கொண்டு வரும். முதலில் வக்ரம் என்றால் என்ன என்பதை சுருக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன். எல்லா கோள்களும் தங்கள் சுற்றுப்பாதையில் ஒரு நிலையான வேகத்தில் சூரியனை சுற்றுகின்றன. எல்லா கோள்களுக்கும் ஒரு வேகம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. குரு பகவான் ஒரு வருடமும், சனி இரண்டரை வருடமும், செவ்வாய் நாற்பத்தைந்து நாட்களும், ராகு கேது ஒன்றரை வருடமும், சுக்கிரன் இருபத்தைந்து நாட்களும் எடுத்துக்கொள்கின்றன. பூமி முன்னூற்று அறுபத்து ஐந்து நாட்கள் எடுத்துக்கொள்கிறது.
பகவானின் வேகத்திற்கும் பூமிக்கும் இடையே ஒரு வேகம் வேறுபாடு வரும்போது பூமி நடுவில் வருவதால் அந்த கோள் பின்னோக்கிச் செல்வது போல் பூமிக்கு தோன்றுகிறது. ஆனால் உண்மையில் கோள் தலைகீழாகச் செல்வதில்லை. பூமி நடுவில் வருவதால் ஏற்படும் வேக வேறுபாடு மட்டுமே இதற்கு காரணம். ஆனால் இந்த கோள் வக்ரமாகும் பொழுது நாம் முற்றிலும் எதிர்மறையான பலன்களை பெறுகிறோம். எந்த வீட்டில் வக்ரமாகிறதோ அந்த கோள் அந்த வீட்டோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆழமாகச் செல்லும், அதாவது ஆராய்ச்சி செய்யும். மேலும் அந்த வீட்டோடு சம்பந்தப்பட்ட கூடுதல் பலன்களை அளிக்கும். உங்கள் ராசியிலிருந்து ஆறாவது வீட்டில் குரு பகவான் வக்ரமாக போகிறார். நவம்பர் பன்னிரண்டு முதல் டிசம்பர் மூன்று வரை ஆறாம் வீட்டிலும், டிசம்பர் மூன்று முதல் மார்ச் பன்னிரண்டு வரை ஐந்தாம் வீட்டிலும் வக்ரமாயிருப்பார். புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆறாம் வீடு எதை குறிக்கிறது? ஆறாம் வீடு கடன், நோய், எதிரிகள் மற்றும் போட்டிகளை குறிக்கும். நீங்கள் எந்த விளையாட்டுத் துறையில் இருந்தாலும் அல்லது செல்ல நினைத்தாலும் இந்த நூற்று இருபது நாட்கள் உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். ஒரு சட்டவிரோத விஷயங்களிலும் நீதிமன்றம், வழக்குகள் போன்றவற்றில் சிக்கி எல்லா வழிகளும் அடைக்கப்பட்டிருந்தால் இப்போது வக்ரமாகும் குரு பகவான் உச்சம் பெற்று வக்ரமாகிறார். மேலும் அவர் உங்கள் இரண்டாம் வீடு மற்றும் பதினொன்றாம் வீட்டு அதிபதியாக இருக்கிறார். மேலும் பன்னிரண்டாம் வீட்டோடு தொடர்பு ஏற்படுத்துகிறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு முழு ஆதரவு அளிக்கக்கூடிய ஒரு நபர் உங்களை சந்திக்கலாம். அவர் உங்கள் சட்ட சிக்கல்களிலிருந்து வெளியே வர உதவலாம். பார்வை பன்னிரண்டாம் வீட்டில் படுவதால் நீங்கள் வெளிநாட்டில் வாழும் வெளிநாடு வாழ் இந்தியராக இருந்தால் இந்த வக்ர நிலை மிகவும் நல்லது. அங்கு உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அல்லது நிரந்தர குடியுரிமை போன்ற ஆவணங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த நூற்று இருபது நாட்களில் மிக அதிகமாக இருக்கின்றன. நீங்கள் வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேறு எதையாவது மாற்ற முயற்சித்தால் அது உங்களுக்கு மிக நல்லது. நீங்கள் மருத்துவமனைத்துறை, மருத்துவத்துறை அல்லது ஏற்றுமதி இறக்குமதி உற்பத்தி துறையில் இருந்தால் வெளிநாட்டிலிருந்து இந்தியாவிற்கு அல்லது இந்தியாவிலிருந்து வெளிநாட்டிற்கு செல்லும் வேலைகளை செய்தால் இந்த வக்ரம் உங்களுக்கு சாதகமான அம்சமாகும். இந்த பிறகு இந்த நூற்று இருபது நாட்களில் நீங்கள் வெளிநாடு செல்ல திட்டமிட்டிருந்தாலும், படிப்பு, வேலை அல்லது பயணம் என எதுவாக இருந்தாலும் குரு பகவான் உங்களுக்கு முழு ஆதரவு அளிக்கிறார். எனவே நீங்கள் செல்லலாம். ஆறாம் குரு பகவான் வக்ரமாவதால் இந்த நூற்று இருபது நாட்களில் நீங்கள் சொத்து சம்பந்தமாகவோ அல்லது ஒரு தொழிற்சாலை அமைக்கவோ கட்டுமானம் தொடங்கவோ அல்லது ஏதாவது ஒரு இயந்திரம் வாங்கவோ அதற்கு கடன் வாங்க நினைக்கலாம். நீங்கள் புதிய கடன் வாங்கலாம். சில எதிரிகள் இங்கு செயல்படத் தொடங்குவார்கள். இது சற்று எதிர்மறையானது. முன்பு அமைதியாக இருந்தவர்கள் இப்போது செயல்படுவார்கள். அவர்கள் உங்களை தோற்கடிக்க முயற்சிப்பார்கள். ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேன், அவர்கள் செயல்பட்டாலும் கடைசியில அவர்களே தோற்றுப் போவார்கள். அவர்களை நீங்கள் வெற்றி கொள்வீர்கள். இது எனக்கு சாதகமான அம்சமாக தெரிகிறது. முதலில் அவர்கள் செயல்படுவார்கள், உங்களை வீழ்த்த முயற்சிப்பார்கள். சற்று எதிர்மறை தாக்கம் வரலாம். ஆனால் மார்ச் மாதம் குரு பகவான் ஐந்தாம் வீட்டிற்கு மாறும்போது அவர்கள் தாமாகவே அடங்கி விடுவார்கள். தி ஒரு விஷயம் உங்களிடம் மேலும் சொல்ல விரும்புகிறேன். டிசம்பர் மூன்றாம் தேதி குரு பகவான் வக்ரமாகி உங்கள் ஐந்தாம் வீட்டிற்கு செல்வார். டிசம்பர் மூன்று முதல் மார்ச் பதினொன்று வரை இது ஒரு பெரிய மாற்றமாகும். உங்கள் பிள்ளைகள் கருத்தரிப்பு, குடும்ப திட்டமிடல் சம்பந்தமாக மிகவும் நல்ல மாற்றங்கள் உள்ளன. உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது சாதனைகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஐந்தாம் வீட்டில் வக்ரமான குரு பகவான் உங்கள் பதினொன்றாம் வீடு, முதல் வீடு மற்றும் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். இது ஒரு நல்ல மாற்றமாகும். நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். முன்பு உங்கள் காதல் உறவில் பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். உங்கள் ஆசைகள் அதிகமாக இருக்கலாம். உங்கள் உறவில் அல்லது நண்பர்களுடன் சேர்ந்து சுற்றி கிளம்பும் திட்டங்கள் தோல்வியடைந்திருக்கலாம். டிசம்பர் மூன்றுக்கு பிறகு நீங்கள் எனக்கு கருத்து தெரிவிக்க வேண்டும். எப்போதுமே நல்ல விஷயங்கள் நடந்தால் கருத்து தெரிவிப்பதில்லை. இப்பொழுது யாருடைய காதல் உறவில் பெரிய நேர்மறையான பலன் கிடைத்தது அல்லது நண்பர்களுடன் பயணத்திற்கு சென்று வாழ்க்கையை அனுபவித்து மகிழ்ச்சியை உணர்ந்தீர்கள் என்பதை நீங்கள் எனக்கு சொல்ல வேண்டும். டிசம்பர் மூன்று முதல் மார்ச் பதினொன்று வரை நீங்கள் எனக்கு இதை சொல்ல வேண்டும். நான் ஏன் இவ்வளவு உறுதியுடன் சொல்கிறேன்? ஏனென்றால் குரு பகவான் இங்கு வக்ரமாகி இரண்டாம் வீட்டு அதிபதி மற்றும் லாபஸ்தான அதிபதியாக இருப்பதால் டிசம்பர் மூன்றுக்கு பிறகு உங்கள் தொழில் வாழ்க்கையும் நிறைவேறும். நீங்கள் மாற்றம் செய்ய விரும்பினால் அது உங்களுக்கு மிகவும் நல்லது. நீங்கள் பதவி உயர்வுக்காக காத்திருந்தால் அது ஒரு சிறிய விஷயம்தான், நிச்சயமாக நடந்துவிடும். ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீர்கள், உங்கள் உடலை ஆன்மாவை எவ்வளவு தூரம் முன்னே தள்ளுகிறீர்கள் என்பதை பொறுத்தது. மாணவர்களுக்கு நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இந்த குரு வக்ரத்தை தவறவிடாதீர்கள். நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்களோ அதற்கான விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்யுங்கள். சேர்க்கை பெற்று உங்கள் எதிர்கால இலக்கை அடையுங்கள். இலக்கை நிர்ணயம் செய்யுங்கள், அதை அடையுங்கள். அது உங்களுக்கு மிக நல்லது. நீங்கள் என்ன பரிகாரங்களை செய்ய வேண்டும்? ஏழரை சனியும் உங்களுக்கு விடைபெறுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று ஒவ்வொரு கோள் சம்பந்தப்பட்ட காணொளி வேண்டுமானால் நீங்கள் கருத்து தெரிவிக்கலாம். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆண்டு ஏழரை சனி எப்படி இருக்கும் என்றும் நான் ஒரு காணொளியை கொண்டு வருகிறேன். நீங்கள் என்ன பரிகாரங்களை செய்ய வேண்டும்? தினமும் அனுமன் பாராயணம் செய்யுங்கள், இது நல்லது. அத்துடன் சனியின் மூல மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். ஓம் பிரம் பிரீம் பிரௌம் ச சனைச்சராய நம். தினமும் காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள். சூரியனுக்கு செம்பிலிருந்து நீர் அர்க்கியம் செய்யுங்கள். மேலும் இந்த காணொளி உங்களுக்கு எப்படி இருந்தது? பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கமெண்டில் ஓம் நமசிவாய என்று பதிவிடுங்கள். மேலும் இது போன்ற காணொளிகளை தெரிந்து கொள்ள எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.